CREATIONS நண்பர்களுக்கு வணக்கம். இது நம்ம மாமா உருவாக்கிய சூப்பர் சீடருங்க. ரொம்ப எளிமையாக உருவாக்கியிருக்காங்க. இதை உருவாக்கின முக்கிய நோக்கம் வந்து சோளம் மற்றும் இதர தானியங்கள், உளுந்து, இந்த மாதிரி கம்பு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக விதைக்கிறதுக்கு தான். ஆட்கள் மூலமாக விதைச்சி அதுக்கப்புறம் rotavator ஓட்டிகிட்டு இருந்தாங்க புற்கள் இருக்கிற காடுக்கு. அப்படி புற்கள் இல்லைன்னா நம்ம கடலை பருப்பு பெட்டியில் போடுவாங்க. புற்களும் அதிகமாக இருந்தால் ஆட்களும் கிடைக்கலனா அதுக்காக தாங்க இந்த super seeder நம்ம DNG கிரியேஷன்ஸில் உருவாக்குனது. இதன் மூலமாக விதைச்சது எப்படி முளைச்சிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். முழு வீடியோவை வந்து நம்ம காணொலியோட இறுதியில் பார்க்கலாங்க. இதுக்கு நீங்கள் ஒரு 42 கத்தி rotavator, எந்த rotavator இருந்தாலும் பரவாயில்லைங்க. அதில் ஜே கத்தி போட்டுக்கிட்டிங்கன்னா புற்கள் அதிகமாக இருந்ததுன்னா நல்லா வெட்டுங்க. கடலைப்பருப்பு பெட்டியில் இருக்கிற அதே தொழில்நுட்பம் தாங்க. பின்னாடி இந்த சக்கரம் சுத்த சுத்த முன்னாடி வந்து சோளம் விழுவுக்குங்க. ஒரு 11 ஹோஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இதன் மூலமாக போடும் அருமையான ஒரு தொழில்நுட்பம். இன்றைக்கி ஆட்கள் விதைக்கிறதுக்கு கிடைக்கிறதே இல்லைங்க. அதே மாதிரி புற்கள் அதிகமாக இருந்ததுன்னா ரொட்டவேட்டரில் ஒரு அளவு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கடலைப்பருப்பு விதை பெட்டியில் நம்ம இந்த மாதிரி விதைக்க முடியும். இப்படி நம்ம பண்ணும்போது உங்களுக்கு நேரமும் மிச்சம், அந்த புற்களும் அப்படியே உரமாகுது. உரமாக்குறதுல நம்ம விதைச்சி விட்டுறோம். நம்ம திரும்பவும் இதுக்காக களைகளுக்காக நம்ம பயப்பட வேண்டிய தேவையே இல்லைங்க. எவ்வளவு புற்கள் இருந்தாலும் நம்ம அடித்து தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். உங்களுக்கு டிராக்டருக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. குறிப்பாக சோளம் விதைக்கிறதுக்கு ஏக்கருக்கு வெறும் 40 கிலோ தான் தேவைப்படும். விதைகளும் வந்து பார்த்தோம்னா ரொம்ப பரவலாக விதைக்குங்க. எந்த அளவுக்கு புற்கள் இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இதில் தான் நம்ம இப்போ விதைச்சிருக்கோம். ஏற்கனவே ஒரு முறை விதைச்சாச்சு, இது ரெண்டாம் விதைப்புங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இப்போ ஏற்கனவே நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூக்க வேண்டியது இருக்குது. அதுக்காக லிவர்லாம் பிடிக்கணுமானா தேவையில்லைங்க. இந்த சக்கரத்தை மேலே தூக்கிட்டோம்னா போதும். பின்னாடி இருக்கிற சக்கரத்தை மேலே தூக்கிட்டோம்னா கீழே விதை உழுகவே உழுவாதுங்க. அதாவது இந்த தானியம் உழுகவே உழுகாதுங்க. நமக்கு ஜே டைப் கத்தி மாட்டியிருக்கிறோம். மொத்தம் 11 ஹோஸ் கொடுத்துருக்குறோம், போதுமானது. அதே மாதிரி ஓட்டின காட்டே திரும்பி ஓட்டுற மாதிரி இருந்தால் இந்த லிவரை பிடிச்சி இழுத்தீங்கன்னா போதுமானதுங்க. வேணுங்கிற அதாவது இந்த மாதிரி உங்களுக்கு super seeder இந்த விதை பெட்டி மட்டும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். பாருங்கள், இதில் தான் மூலமாக தான் விதைச்சிருக்கு. விதைச்சி ஒரு 15 நாட்களுக்கு மேலாகுது. எவ்வளோ சீரான இடைவெளியில் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுக்கு சீடர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய முகநூல் பக்கம் அல்லது முகநூல் குழு ஃபேஸ்புக் பேஜ், ஃபேஸ்புக் குரூப் ரெண்டுக்குமே தொடர்பு கொள்ளுங்கள். ரெண்டனோட லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பேட்டியில் இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.